வணக்கம். இன்றைக்கி வந்து 2x1 Sivankan crosscut பேஸ்கெட்டில் 2x1 design ஒன்று வந்து இந்த நடுவில் இருக்கிற ஃபோட்டோவில் வந்து வயலட் கலரும் ஒயிட் கலரும் கலந்து 2x1, அதாவது ரெண்டு நாட்டு வந்து வயலட் கலரில் ரெண்டு நாட்டு, ஒரு நாட்டு ஒயிட் கலர்லேயும் மாற்றி மாற்றி வச்சு போட்டது. இன்னொன்று வந்து 3 கலர் மொத்தமாக போட்டிருக்கிறேன். Light green diamond, light yellow, பார்டராக வர்றது வந்து ரெட் கலரில் வந்திருக்குது. இப்போ இதை பார்ப்போம். இந்த வயலட் கலர் எப்படின்னா, இது வந்து நான் டீட்டெயில் வீடியோலாம் இல்லை, இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து எப்படி பண்ணியிருக்கிறேன்னு தான் காட்டுறேன். ரெண்டு ஒயலட்டு ஒரு ஒயிட், ரெண்டு ஒயலட்டு ஒரு ஒயிட், அந்த மாதிரி வச்சு தான் இது போட்டு கார்னர் திருப்புறது எப்படி என்னங்கிறதெல்லாம் இன்னும் வேற ஒரு இதே மாதிரி வேறு கலரில் போட்டுட்ருக்கிறேன். அதை நான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து இது பாருங்கள். இப்போ இந்த 2x1 டிசைன்லேயே எங்கேயுமே வந்து அன்ஈவன் கேப்பெல்லாம் எதுவும் வராமல், இந்த 2x2 4x4 மாதிரி இல்லாமல் நீட்டாகவே 4 சைடுமே வரும். அந்த நீள வாக்கில் அதெல்லாம் அதை தான் இதை காட்டிகிட்ருக்கிறேன். சைடில் நீள வாக்கில் எங்கேயுமே எல்லாம் நீட்டாக அதே சிவன் கண் நாட்டையே தான் வரும். இப்போ 2x2 4x4லாம் ஒரு லைன் ஃபுல்லும் நீள வாக்கில் வர லைன் ஃபுல்லும் அன்ஈவனாக ஒரு லைன் வரும் இல்லையா கீழே பேஸில், அது மாதிரியெல்லாம் இது வரவே வராது. அந்த மாதிரி இது இந்த டிசைன் வந்து அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் வீடியோ இதே டைப்பு நான் கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இதை வந்து நான் வந்து ஒருத்தர் கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன். இந்த பேஸ்கெட் இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் இதே மாதிரி இல்லை வேறு கலர்லேயோ இல்லை ஏதோ இதே மாதிரி போட்டு நான் அது ஃபுல் டீட்டெயில்டாக எப்படி போடுறதுங்கிறத. பேஸும் இந்த 2x1ல் ஜாஸ்தி நான் பார்த்ததே இல்லை. அது நார்மல் not போட்டு தான் இந்த மாதிரி மேலே வர மாதிரி போடுறாங்க. பேஸும் போட்டது நான் தான் போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு பேஸ்கெட் வந்து இதே டிசைனில் பட் ரெண்டு கலர், அந்த ஒயிட் பார்டருக்கு பதிலாக ரெட் கலர் பார்டர் பாருங்கள். இது பார்டர் வந்து ரெட் கலரில் வருது. உள்ளே வந்து லைட் க்ரீனும் எல்லோவும் இருக்குது. ஒரு டைமண்ட் ஒரு பார்டருக்குள்ளே வந்து எல்லோ வரும், ஒரு பார்டருக்குள்ளே லைட் க்ரீன் கலர் வரும். பாருங்கள், இது இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த ரெட் கலர் பார்ட்ரு சுற்றி வர டைமண்ட்க்கு ஒரு டைமண்ட் வந்து 4 நாட் இருந்ததுன்னா ஒரு டைமண்ட் மாதிரி 2x1 தான் இதுவும். எல்லோ கலர் ஒரு டைமண்ட், க்ரீன் கலர் ஒரு டைமண்ட், அடுத்தடுத்து ரெட் கலர் not போடணும். எல்லோ 2 ஒரு ரெட்டு, க்ரீன் 2 ஒரு ரெட்டு, அந்த மாதிரி போட்டால் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இது வந்து இந்த மாதிரி அன்இவனாக வந்து எல்லா 2x2 4x4 அதெல்லாம் போடுவோம் இல்லையா? கீழ் லைன் பாருங்கள், அன்ஈவனாக வந்திருக்குது இல்லையா? சிவன்கண் லைன் இல்லாமல் இந்த லைன் மட்டும் அன்ஈவனாக கிடைக்கும். இந்த கார்னர் முடிச்சிலேருந்து இந்த நீள வாக்கு மட்டும் ரெண்டு சைடும் அப்படி கிடைக்கும். சைடில் அப்படி இருக்காது. அந்த டைப்பாக இருக்குது இந்த பேஸ்கெட்டு. அந்த டைப்பாக தான் போட்டிருக்கிறேன். முதல்ல வயலட் அண்ட் ஒயிட் பார்டர் வந்து எங்கேயுமே அன்இவன் நாட்டு இது மாதிரி வராது. அந்த மாதிரி அதுக்கு தான் இந்த ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை இதில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். இப்போது டீட்டெயில் வீடியோ நான் ரெண்டுக்குமே கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இதுக்கு 5 ஒயரில் தான் ஹேண்டில் போட்டேன். அந்த வயலட் கலர் விட இது கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டு. கண்டிப்பாக டீட்டெயில் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.